மகர ராசி நேயர்களுக்கு உத்திராடம் 2, 3, 4 நாலாம் பாதம், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்கள் வரை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரங்களாகும். அன்பான மகர ராசி நேயர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக 4ஆம் இடத்திலே வீற்றிருந்த குரு பகவான் பெரிசாக ஒன்றத்தையும் செஞ்சிடலேன்னு சொன்னாலும் பெரிசாக ஒன்றத்தையும் கெடுக்கலேன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது கடந்த 2 வருஷமாகவே ஒன்றும் சரியாகத்தான் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஏன்னா முதல்ல 3ஆம் இட குரு ஒன்றும் சரிப்படாதுங்க, அப்படித்தாங்க இருக்கும்னு சொன்னானுங்க. பிறகு 4ஆம் இட குரு வாச்சியதுங்களே, பிறகு 4ஆம் இட குரு வாச்சியதுங்களே நாய்படாத பாடுன்னானுங்க. இப்படியே 2 வருஷமாக எந்த ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இல்லாமல் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அப்படியே இருக்க வச்சிட்டாருங்க. தவிர முயற்சிகளிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேர்ந்தது என்னமோ வாஸ்தவம் தானுங்க. மற்றும் உடல்நலத்திலே பலவிதமான பிரச்சனைகள், தொந்தரவுகள், குறைபாடுகள் ஏற்பட்டு வைத்திய செலவுகள் செய்ய வேண்டியதாக சந்தர்ப்பம் வந்து சேர்ந்ததுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எந்த விதமான சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போனது தான் மிச்சமாச்சதுங்க. மற்றும் குடும்பத்திலேயும் நிம்மதி இல்லாமல் ஒரே குழப்பமாகவும் மன உளைச்சலாகவும் மனக்கவலைகளாகவுமே காணப்பட்டு வந்ததுன்னு கூட சொல்லத்தான் வேண்டியதாகிறது. மற்றும் கையிலே பணம் இல்லாமல் கடன் வாங்கித்தான் செலவுகளை சமாளிக்க வேண்டிய காரணத்தினாலே கடன் அதிகமாக போச்சுதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. இப்படியே தான் 2 வருஷமாக போனாலும் இப்போது வருகிற 1/5/2024 முதல் குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு 5ஆம் இடம் என்னும் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வந்து சேருவது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டமாகவே காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து உங்கள் ஜென்ம ராசி, பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் ஆகிய இடங்களை பார்க்கிறபடியால் மேலும் பல வகையிலே நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போது குருபலமும் வந்திருப்பதால் உடனடியாக கல்யாணம், குழந்தை பாக்கியம், கிரகப்பிரவேசம் இன்னும் பல வகையில் அவரவர்களின் வயசுக்கேற்றவாறு சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்லத்தான் இடம் இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இப்போது தேடி வந்து சேருவதற்கும் நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இப்போது உடல் நலத்திலே எந்த பிரச்சனைகளோ குறைபாடுகளோ இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீண்ட நாளைய ஆசை கனவு நிறைவேறுவதற்கும் நனவாகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்திலே வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இந்த ஐந்தாம் இட குருவினால் அதிகபட்சமான நன்மைகள் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்கும் சலுகைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வழக்கு வியாஜ்யம் என்று ஏதாவது இருந்து வந்திருந்தால் வெற்றி நிச்சயம்னே கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே புதியதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் அதாவது விருத்தியாகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும் காலம் இது என்று கூட சொல்லலாம். இதுவரைக்கும் விலகி இருந்த கணவன் மனைவி அல்லது யாராவது உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த சமயத்திலே ஒன்றாக சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இந்த சமயத்தில் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படவோ பயப்படவோ தேவையில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. இப்படியாக பல வகையில் மிக மிக சிறப்பாகவும் யோகமாகவும் விசேஷமாகவுமே காணப்பட்டு வந்துன்னு இருக்கும் வேளையிலே வருகிற 8/10/2024 அன்று குரு பகவான் வக்கர சஞ்சாரத்திலே ஈடுபடுவதால் அது முதல் 3/2/2000 வரைக்கும் உள்ள 4 மாத காலங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கும் பிரச்சனைகள் தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே குழப்பமாகவும் மன உளைச்சலாகவும் செலவுகள் கூடுதல்களாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே முயற்சிகளில் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்து முடியாமல் போகிறதுக்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறது தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. புதிய முயற்சிகள் எதிலும் இப்போதைக்கு இறங்காமல் இருப்பதே சாலச் சிறந்ததாகிறது. ஆனால் பிறகு வரும் 4/2/2025 முதல் 13/5/2025 வரைக்கும் உள்ள 3.5 மாத காலத்துக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி ராசிக்கு 5ஆம் இடத்திலேயே நேர்கதியில் சஞ்சரிக்கும் காலமாதலால் இந்த காலகட்டம் மீண்டும் மிகுந்த சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த சமயத்திலே குடும்பத்தில் பலதரப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் உடனுக்குடன் நடந்தேறுவதற்கும் மேலும் புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிப்பதற்கும் வெளிநாட்டு தொடர்பேற்று கூட்டுத் தொழில் ஆரம்பிப்பதற்கும் அடிக்கடி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது.
மகர ராசிக்காரர்களுக்கு 5, 6, 8 ஆகிய எண்கள் அதிர்ஷ்ட எண்களாகும். புதன்கிழமை, சனிக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். மரகதம், வைரம், நீலக்கல் அதிர்ஷ்ட கற்களாகும். வெள்ளை நிறம், பச்சை நிறம், நீல நிறம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். இஷ்ட தெய்வம் ஸ்ரீ ஐயப்பனாகும். வணங்க வேண்டிய கிரகம் ஸ்ரீ சனி பகவானாகும். இந்த காலகட்டத்தில் ஒரு முறை ஸ்ரீ ஐயப்பனை தரிசனம் செய்து வருவது மேலும் பல வகையிலே நன்மை பயக்கும்.